ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
மனக்கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, ஊக்க கட்டுப்பாடு, ஏழ்மை கட்டுப்பாடு, அன்பு கட்டுப்பாடு உள்ளது இருக்கும்போது உள்ள தெளிவாக இருக்கணும். அப்போ தான் உலகமே அமைதியோடு இருக்கும்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு bangaru அடிகளார் அம்மா அவர்களின் அருளாசியுடன் ஐம்பத்தி மூன்றாவது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை ஆதிபராசக்திக்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை மற்றும் ஏழு புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை ஆதிபராசக்தியை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. இந்த இனிய குரு நாளில் நம் பங்காரு அம்மாவின் அருளாசிக்கு ஏங்குவோம். எல்லையில்லா பக்தியுடன் அம்மா அவர்களை போற்றி வணங்குவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. முதலில் bangaru வாத்தியார் என்று எண்ணினீர்கள், பிறகு அடிகளார் என்றீர்கள், பேசும் தெய்வம் என்றீர்கள், மகான் என்று உணர ஆரம்பித்தீர்கள், பிறகு அம்மா என்றீர்கள். இப்போது Adhiparasakthi என்று சொல்லும்படி ஆன்மீகத்தில் பண்பட்டு வருகிறீர்கள்.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடக மாநிலம் ஒக்கலேரி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தஞ்சாவூர் மாவட்டம் வடுகச்சேரி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். கடையநல்லூர் நான் சக்தி மணிமேகலை பேசுகிறேன். உலகத்தையே காக்கும் தெய்வம் நம்ம பங்காரம்மா. எங்கள் குடும்பத்தை காத்து எங்களை நிறைய கஷ்டத்திலிருந்து எங்களை மீட்டி வழி நடத்துவது எங்கள் பங்காரம்மா தான். என்ன ஒரு பிரச்சனைனாலும் என்ன ஒரு நோயினாலும் நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், எதுவும் ஊசி போட எதுவும் செய்ய மாட்டோம். பங்காரம்மான்னு ஒரு தண்ணியை வச்சு மூலமந்திரம் சொல்லி அம்மா போற்றி சொல்லி குடித்தா எந்த நோய் எந்த டாக்டர்கிட்ட போகணுன்னாலும் போகாமல் காப்பாற்றி கொடுப்பா. அம்மாவே சரணம், குருவடியே சரணம்னு நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். எந்நேரமும் எல்லோருக்கும் அம்மா இருந்து காத்தருளணும். உலக மக்களுக்கெல்லாம் உயிர் கொடுத்து உலக மக்களெல்லாம் வாழ வைக்க தெய்வம் அம்மாவே நம்பி இருங்க. அம்மா என்றைக்கும் நம்மளை கைவிடாது. யாரையும் நம்பாமல் அம்மாவை நம்பி மூலமந்திரம் சொல்லி நீங்கள் வழி நடங்க. உங்களுக்கு அம்மா கூடயே இருக்கும், துணையாக இருக்கும், எந்நேரமும் நம்மளை காக்கும். omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. மற்ற வீடுகளுக்கு சென்று குடும்ப நல Velvi செய்ய விரும்புகின்ற மன்றத்தார் அம்மாவிடம் உத்தரவு பெற்று அந்த வேள்வியை செய்ய வேண்டும். வேள்வியை வியாபாரம் ஆக்கினால் உங்களுக்கு விபரீதங்கள் உண்டாகும். Velvi விஷயங்களில் எச்சரிக்கை தேவை என்பது குரு உபதேசமாகும். கடலூர் மாவட்டம் குமராட்சி வட்டம் எம் கொத்தங்குடி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் தொழில் வளம், இயற்கை வளம், மழை வளம் பெருகவும் விவசாயம் செழிக்கவும் வேண்டி கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் செவ்வாடை சக்திகளும் பக்தர்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் வயிறார அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.